அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
இதில் ஒரு மனுஷன் தெரிஞ்சிக்க வேண்டிய எல்லா நிறைய உலகத்தில் ஆன்மீகவாதிங்க பேசுகிறாங்க.
ம்.
அவங்க வந்து கடவுளை பற்றி பேசுகிறாங்க.
ம்.
1 மணி நேரம் 1.5 மணி நேரம் பேசுகிறாங்க. ஆனால் கடவுளை பற்றி பேசுகிறது தவறு இல்லை.
ஆனா நீங்க பேசுறது எல்லாருக்கும் நல்ல விதமா புரியுதுயா அது.
ஆமாம்மா, ஆமாம், புரியணுமா.
நல்லா புரியுது.
கடவுளை பற்றி பேசுகிறோம். கடவுள் வந்து இன்னைய காலகட்டத்தில் கடவுள் சுபிட்சமாகிறார். அவருக்கு ஒரு குறைவும் கிடையாது, யாரும் அவருக்கு தொந்தரவு கிடையாது, அவருக்கு எந்த மனசு கஷ்டமும் கிடையாது.
ம்.
அது ஒவ்வொரு கடவுளும் 2 சம்சாரம் வச்சுக்கின்னு சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இந்த மனிதனுடைய மனம் எந்த வசதிகள் இருந்தாலும் ஏதோ ஒரு வேதனை போய் மனசை குத்திக்கினே இருக்குது.
ஆ, கண்டிப்பா.
அது வசதி இருக்கிறவனுக்கும் உண்டு, வசதி இல்லாதவனுக்கும் உண்டு.
ம். ம்.
ஆனால் நம்ம ஜனங்க என்ன நினைக்கிறோம், ஐயோ அவங்க பணக்கார, அவங்களுக்கு ஒரு குறைவும் இல்லைப்பா அப்படின்ற எண்ணங்கள் மனுஷனுக்கு உண்டு. ஏழையை விட பணக்காரனுக்கு அதிக பிரச்சனைகள் உண்டு. இது புரியணும்.
ம்.
ஏழைக்கு ஒரே ஒரு பிரச்சனை, சாப்பாட்டுக்கு வழி இல்லையன்ற பிரச்சனை தான்.
ஆ.
ஆனால் பணக்காரனுக்கு பல பிரச்சனைகள் இருக்குது. அப்போ இந்த பிரச்சனை இல்லாத மனிதரே கிடையாது.
ஆ.
அப்போ கடவுளை பற்றி பேசுறதை விட இந்த மனுஷனுடைய மனசை பற்றி பேசினா அவன் தெளிவடைவானே, அவங்க ஒரு நல்ல நிலைக்கு வருவாங்களேன்றதுக்கு தான் நான் மனுஷன், வாழ்க்கை, கடவுள், இது மூணையும் சம்மந்தப்படுத்தி பேசின்னு இருக்கிறேன்.
ஆ.
இது பல கோடி பேருக்கு பயன் தருது.
சரியா. ம்.
வெளிநாட்டில் கோடிக்கணக்கான பேர், கிட்டத்தட்ட 7 கோடி பேர் எனக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. இந்த வீடியோவை பார்த்து இன்றைக்கி நாங்கள் வெளிநாட்டில் இலங்கையிலேருந்து இங்கே வந்துட்டோம், எங்களுக்கு ஒரு நாதி இல்லை, எங்களுக்குன்னு ஒரு நாடு இல்லை.
ம்.
ஆனால் உலகம் ஃபுல்லாக நாங்கள் இருக்கிறோம், ஆனால் எங்களுக்குன்னு ஒரு நாடு இல்லை. தமிழுன்ற ஒரு மொழி மட்டும்தான் எங்களுக்கு இருக்குதே தவிர எங்களுக்குன்னு சுயமாக வாழறதுக்கு ஒரு நாடுன்னு இல்லை.
ம்.
இருந்தாலும் அவ்வளோ வேதனையிலையும் உங்களுடைய வீட்டு வீடியோ பார்க்கும்போது தான் நாங்கள் மனுஷனாக மாறி இருக்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் வரவேற்பு கொடுக்குறாங்க.
ஆமாய்யா, இந்த உங்களோட பேச்சு எங்களுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கு.
என்ன, அதனால் நம்ம பேசுறது மற்றவங்களுக்கு புரிகிற மாதிரி பேசணும். இலக்கணம் இலக்கியம் நான் படிச்சிருக்கிறேன்னு பேசினோம்னா அடுத்தவங்களுக்கு புரியாமல் பேசாத பேச்சில் என்ன பயன் இருக்குது? ஒரு பயனும் இல்லையே.
கண்டிப்பா.
எது சொன்னாலும் நம்ம சாதாரண நடைமுறையில் நம்ம பேசுகிற மாதிரியே சொல்லும் போது அது எல்லாருக்குமே புரியும்.
எல்லாருக்கும் புரியுது. ஆமா.
அப்போது நான் இலக்கணம் இலக்கியத்தை பேசினா அது படித்தவனுக்கு மட்டும்தான் புரியும், படிக்காதவனுக்கு எப்படி புரியும்?
ம். கரெக்ட்.
நம்ம பேசுறது எல்லாருக்கும் புரியணும், அந்த மாதிரி நம்ம பேசணும். இல்லை நான் இப்படி தான் பேசுவேன்னு பேசுறதுல ஒரு பயனும் இல்லை. அதனால் நான் எல்லாருக்கும் புரியணும், எல்லா மனமும் சுத்தம் அடைஞ்சு தெளிவு அடைஞ்சு நல்ல தைரியத்தோடு உலகத்தில் வாழற காலம் வரைக்கும் வாழணுன்றதுக்கு நம்ம பேசணும்.
ஐயா ஆத்மனக்கையா.
ஆத்மானம் சாமி.
ஐயா, இப்போ வந்து ஒரு குடும்பத்தில் இருக்கோம். குடும்பன்ற போது அம்மா அப்பா இல்லாமல் குடும்பம் கிடையாது. கல்யாணம் முடிச்சோடனே அது போயிடுதுங்கய்யா, மாறி போயிடுது, எல்லாம் பண்ணிடுது. ஒரு காலகட்டத்தில் அம்மா அப்பாவை பார்க்காம விட்டுறாங்க. எப்படின்னா அம்மாவை பார்க்குறது கிடையாது, அம்மா சாப்பிட்டாங்க கிடையாது, அப்பா என்ன வேலைக்கு போகிறதில்ல, எல்லாமே பண்ணுறது கிடையாது, எந்த இதுவுமே பிள்ளைய வந்து தலையிடுறதே கிடையாது. லாஸ்ட்டில் அம்மா அப்பா என்ன பண்ணுறாங்க, கோச்சுக்கிட்டு பிள்ளைகிட்ட கோச்சுக்கிட்டே எதுவுமே கேட்குறது, சாப்பாடு சரியாக போகிறதில்ல, எல்லாமே பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு பேருமே வெளியே எழுந்திரிச்சு கிளம்பி போயிடுறாங்க. அம்மா அப்பா ரெண்டு பேருமே எழுந்திரிச்சு கிளம்பி இந்த ஊரில் இருந்தால் பிள்ளைக்கு அசிங்கம். அவங்க கூட பாருங்க, அந்த நேரத்தில் ஒரு நல்ல எண்ணத்தோட இந்த ஊரில் தெரிஞ்சா இன்னார் மக இன்னார் அப்பா இன்னார் மாதிரி பையன் இப்படி விட்டுட்டான்னு சொல்லி அசிங்கப்படுத்தானு ஒரு 10 ஊர் தாண்டி எங்கடா போயிருக்கிறாங்க. இல்லை இவனே போய் அனாதாசிரமத்தில் சேர்த்து விட்டுறான். இதெல்லாம் நடக்குயா. இதுக்கு என்னையா ஒரு சொல்யூஷன்? இது வந்து எவ்வளோ ஒரு பாவம் ஐயா.
இது வந்து மிகப்பெரிய பாவம். இந்த பாவத்தை எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் தீர்க்கவே முடியாது. இது ஏன் அப்படின்னா, இது வந்து ஒருத்தனை சாவடிக்கிறத விட பெரிய பாவம். சாவச்சா குத்தன உடனே செத்து போயிடுவான். ஆனால் இவங்க பண்ணக்கூடிய பாவம் வாழ்நாள் போல அவங்க வேதனைப்பட போகிறாங்க. ஒரு பெத்தவங்களை, அதாவது ஐயா அதுதான் சொல்லுவாங்க, நீ வந்து இந்த ஊரை காப்பாத்துற, உலகத்தை காப்பாத்துற, நான் அவங்களுக்கு அதை பண்ணிட்டேன், இவங்களுக்கு இதை பண்ணிட்டேன், இந்த கதையெல்லாம் விட்டுடு, உங்கள் அம்மா அப்பாவுக்கு நீ என்ன பண்ண? முதல்ல உன் வீட்டில் இருக்கவங்களே உன்னால் காப்பாற்ற முடியலன்னா அவங்கள நடுத்தரில் விட்டுட்டு, அவங்கள கவனிக்காமல் விட்டுட்டு, அவங்களுக்கு தேவையானதை செய்யாமல் விட்டுட்டு, நான் ஊரில் போய் அங்கே அதை பண்ணேன், அனாதாசிரமம் போய் சோறை போட்டேன், டெய்லி போகும்போது நான் டெய்லி சாப்பாடு யாருக்குன்னா வாங்கி கொடுத்துட்டு தான் போவேன், இதெல்லாம் ஊர் மெச்சுக்க பண்ணால் அதனால் நயா பைசா கூட பிரயோஜனம் இருக்காது. நீ இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு யார் காரணமாக இருந்தாங்களோ அவங்க தான் முதல் தெய்வமே, அவங்க தான் தெய்வம். உன்னை படைச்சவன்லாம் அப்புறம்தான். உன்னை ஊரில் இந்த உலகத்துக்கு நீ வர்றதுக்கு காரணமாக இருந்த உன்னோட அப்பா அம்மா தான் உனக்கு முதல் தெய்வம். அவங்கள நீ காப்பாற்றாம விட்டுட்டா 7 பிறவி எடுத்தாலும் நீ நரகத்தில் தான் போய் விழுவ. ஏன்னா நரகத்துக்கு போகும்போது அது பெரியவங்களாம் சொல்லிடுறாங்க, அங்கே கொடுக்குற தண்டனையே வேற. புரியுதுங்களா? இங்கே வந்து ஒரு உடம்பு கொடுத்துக்கிறாங்க, இந்த உடம்பு நம்ம இங்கே விழுந்துருது. இங்கே விழுந்த உடனே என்ன ஆகும்? நாம் எதை கொண்டு செஞ்சோமோ அந்த அதுக்குன்னு ஒரு உடம்பு இருக்குது. இந்த உடம்புக்குள்ளே இன்னொரு உடம்பு, சூட்சும உடம்பு இருக்குது. அதுக்கு பேர் என்னன்னா புரியட்ட காயம். புரியட்ட காயம்னு ஒரு உடம்பு இருக்குது. அது இந்த உடம்புலேருந்து அதுதான் தனியாக பிரிஞ்சு போகும். புரியுதுங்களா? அது என்ன பண்ணால் அதுதான் இந்த உடம்புக்குள்ளே இருந்து தான் புத்தியை கொண்டு எல்லா பாவத்தையும் அதான் பண்ணுது, எல்லா புண்ணியத்தையும் அதான் செய்யுது. அப்போ இது போன உடனே என்ன பண்ணுது, இது எதெல்லாம் செஞ்சதோ அதை மூட்டை கட்டி எடுத்துன்னு போகுது. எடுத்துன்னு போய் நாய் உடம்புலையும் பூந்துக்கும். ஏன்னா அந்த உடம்புக்கு எப்படின்னா கல்லுலையும் முள்ள போகிறோம், எதில் ஒன்றா பூந்துக்கிற சக்தி அந்த உடம்புக்கு இருக்குது.
இருக்கு.
அதனால தான் நீ இப்போ இறந்த உடனே நீ நல்லா செஞ்சால் நல்ல ஒரு உணர்வு உருவம் கிடைக்கும்.
இல்லைன்னா எதில் நாய் இருந்ததுன்னா நாய்களை பூந்துப்பேன்.
ம்
இந்த மாதிரி மோசமான பிறவிகள்லாம் கிடைக்கும்.
ம்
அதனால தான் நான் சொல்ல, செத்த பிறகு இங்கே இந்த மாதிரி தவறுகள்லாம் செஞ்சவனுக்கு மேலே நரகத்தில் எந்த மாதிரி தண்டனை கொடுப்பாங்கன்னா, அங்கே ஒரு உடம்பு கொடுப்பாங்களாம்.
ம் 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 ம்.
அந்த உடம்புக்கு பேர் என்னன்னா யாதனா சரீரம். யாதனா யாதனா சரீரம், புரியுதுங்களா?
யாதனா சரி. ம்
அந்த மாதிரி உடம்பு கொடுப்பாங்களாம். அந்த உடம்பு எப்படின்னா, இந்த வாய் பூச்சி இழுத்தாங்கன்னா அப்படியே நீட்டாக எவ்வளோ தூரம் வேணால் இழுத்துன்னு போகலாம், வளர்ந்துக்கினே போவோம்.
ம் ம் ம்
அதை என்ன பண்ணுவாங்க, நல்லா இழுத்துட்டு அறுப்பாங்க.
ம்.
அப்போ அறுத்த உடனே நமக்கு என்ன ஆகும், உடம்பெல்லாம் துடிக்கும், வலிக்கும்ல.
புரியுது. ம்
அப்போ உடம்பெல்லாம் துடிக்கும். அந்த அனுபவம் ஏன்னா பொய் பேசியிருக்கிறான். பொய் பேசணுக்கு இந்த மாதிரி ஒரு தண்டனை, பெற்றவங்களை காப்பாற்றாமல் விட்டவங்களுக்கு ஒரு தண்டனை, இப்படின்னு கதை கதையாக கதை கதையாக சொல்லி வச்சுக்கிறாங்க.
ம் ம்
அந்த மாதிரி ஒரு உடம்பு வரும். அந்த நரகத்தில் போய் இந்த மாதிரிலாம் வேதனைகள் படுவீங்க அப்படின்னு. யாரை? பெற்றவங்களை முதல்ல யாரெல்லாம் கைவிட்டாங்களோ, காப்பாற்ற வேண்டியவங்களை காப்பாற்றாமல் கைவிட்ட எல்லாருக்கும் இப்படி ஒரு நரகம் காத்துட்ருக்கு.
ம் ம்
ஆனால் அது கதையாக கூட இருந்துட்டு போகலாம்.
ம்
ஆனால் சில பிள்ளைங்க நல்ல வீட்டில் பிறந்தா கூட அப்பா அம்மாவே தெத்தி அமுச்சிடுவாங்க, அனாதையாக விட்டுருவாங்க.
ம் ம்.
அதாவது இப்போ நிறைய பேரை தொட்டியில் போட்டு போயிடுறாங்க.
ஆமாம்
யாரோ பெற்றுப்பாங்க, அவங்க தானே காப்பாற்றணும்.
ஆமாம்.
காப்பாற்றாமல் நடு ரோட்டில் விட்டுட்டு அது எப்படின்னா பிச்சை எடுத்து போகணுங்கிறாங்க.
ம் ம்
இதுக்கு காரணம் என்னென்னா, இவங்க முன் ஜென்மத்தில் இந்த மாதிரி அப்பா அம்மாவை கைவிட்டவங்களாக தான் இருப்பாங்க.
ம். ஓ.
அப்போது இந்த காலத்தில் அப்பா அம்மாவை கைவிட்டுட்டு அவங்கள காப்பாற்றாமல் போனவங்க பிறவி அடுத்த பிறவி எப்படி வரும்னா, பெற்றவங்களால் தூக்கி எறிஞ்ச பிள்ளைங்களாக தான் இவங்க போய் அலைவாங்க ரோட்டில், அனாதை பிள்ளைங்களாக தான் போவாங்க.
ம். ஓ, அனாதை பிள்ளையா போயிடுவாங்க.
புரியுதா? அப்போ இப்படி ஒரு கேடு நமக்கு தேவையா?
தேவையில்லையே.
தேவையில்லை. அப்போது நம்ம வந்து இது பெரியவங்க சொல்லியிருக்காங்க, நீ இதெல்லாம் பண்ணனா நாளைக்கு உனக்கு இதெல்லாம் நடக்கும் அப்படின்றதுக்காக தான். அப்போ இப்போ அனாதை ஆகிறவங்களாம் இந்த மாதிரி பண்ணவன் தான் அனாதை ஆக முடியும். நல்ல வீட்டில் பிறந்தவன் அங்கே போய் பிறக்கிறான், நல்லது செஞ்சவன் ஏன் அனாதை ஆக போகிறான்?
ம்
அப்போ தப்பு பண்ணவன் தான். அப்போ எந்த தப்பு பண்ணவன்?
ம்
பெற்றவங்களை தவிக்க விட்டவன்லாம் இந்த பிறவியில் அனாதை ஆகுவான்.
ம் ம்.
பெற்றவங்க இல்லாமல் அந்த எல்லாத்தையும் சாப்பிடக்கூட வழியில் சாப்பாட்டுக்கு வழியெல்லாம் பிச்சை எடுப்பான்.
பிச்சை எடுப்பான்.
எதை சாப்பிட்டாலும் ஜீரணம் ஆகிடும். ஆனால் அவன் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லாமல் தெரிவான்.
ம்.
ரோட்டோட்டா பிச்சை எடுப்பான், வீடு கூட பிச்சை எடுப்பான். அதை திருடலாமா இதை திருடலாமா போவான். யார்? இந்த பெற்றவங்க கைவிட்ட கும்பல் தான் இந்த மாதிரி தெரிஞ்சிட்டு இருக்கோம்.
இந்த மாதிரி தெரியும்.
அப்போது இதெல்லாம் வாழக்கூடிய நாம வந்து புரிஞ்சுக்கணும்னா, இது கதை கிடையாது, இது உண்மை.
உண்மை.
அப்போ இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும்னா நம்ம பெற்றவங்களை காப்பாற்றி ஆகணும். அவங்களுக்காக இல்லையோ, நீ நல்ல பிறவி எடுக்கணும்னாலும் அவங்கள காப்பாற்றி ஆகணும். உனக்காகவாது காப்பாற்றிக்கோ.
ஓ,
ஏன்னா அவங்களோட வேதனையை ஈடு செய்யறதுக்கு இந்த உலகத்தில் வேற ஒன்றுமே கிடையாது. உங்ககிட்ட அவங்க பொண்ணு கேட்க மாட்டாங்க, பொருளை கேட்க மாட்டாங்க, நல்ல சாப்பாடு கூட கேட்க மாட்டாங்க. நீ அன்பை பச்சை தண்ணி கொடுத்தா கூட சந்தோஷமா குடிப்பாங்க. அப்பா என் பையன் கொடுத்தான்ப்பா, வருஷத்தில் டெய்லி ஒரு புடவை எடுத்து கொடுக்க வேணாம் புள்ள.
வருஷத்துக்கு ஒரு
வருஷத்தில் ஒரு புடவை. ஒரு அம்மாவுக்கு கல்யாண நாள் வந்திருக்கும், அப்பாவுக்கு கல்யாண நாள் வந்திருக்கும், இல்லை உனக்கே கூட கல்யாண நாள் வந்திருக்கும். எந்த ஒரு நல்ல நாளையும் அவங்கள மகிழ வச்சு பார்த்தோன்னா அதுதான் உனக்கு நல்ல நாள்.
நீ வீட்டில் கும்பிட்றதுனா நல்ல நாள் இல்லை. அந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்க சந்தோஷமாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லா நாளும் நல்ல நாள். அப்போ முதல்ல எதை பார்க்கணும்? வீட்டில் இருக்கிற பெரியவங்க கண்ணில் தண்ணி வரக்கூடாது. நீ 1000 கஷ்டப்பட்டுருக்கலாம், நீ 1000 ஊருக்கு செஞ்சுருக்கலாம், அதெல்லாம் உன் கணக்கில் எழுதவே மாட்டான் இறைவன். நீ உன்னை படைச்சவன் யாரு? பெற்றவங்க தான்.
ஆமாம்
அவங்கள நீ எப்படி பார்த்துக்கணுன்றது தான் முதல் லிஸ்ட்லேயே அவன் தான் வருவான். பெற்றவங்க கிட்ட இருந்தால் உன் கணக்கே பாவ புண்ணிய கணக்கே ஸ்டார்ட் ஆகும்.
ஆமாம். ஆ
அப்போது நீ முதல் கோணல்னா முற்றுமே கோணலாக தான் போய் முடியும். அப்போ அதை முதல்ல பார்த்துக்கணும், புரியுதா? உன் பாரத்தை அவங்க மேலே ஏற்கக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி அவங்க நினச்சிருந்தாங்கன்னா உன்னை வளர்த்து ஆளாக்கி இருக்க மாட்டாங்க. உனக்கு ஒரு நல்ல பொண்ணாக தேடி தான் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
உன்னை எப்படின்னா போனாலும் ஒரு மோசமான பொண்ணை பிடிச்சி கல்யாணம் பண்ணியே இருக்க மாட்டாங்க.
இல்லை.
ஏன் 4-10 வீடு தேடினா கூட ஒரு நல்ல பொண்ணு, ஏன்னா நீ சந்தோஷமா இருக்கணும்னு தான் அவங்க பாடுபட்டிருப்பாங்க. அப்போ எல்லா வகையிலுமே தான் புள்ள சந்தோஷமா இருக்கணும், தான் பொண்ணு சந்தோஷமா இருக்கணும்னு நினச்ச ஒரு ஆத்மாக்களை சந்தோஷமே இல்லாமல் நம்ம வேதனைப்படுத்தணும்னா நம்ம வந்து நரக கோயில போய் விழுந்துருவோம். அப்போ இதை கேட்குறவங்க எல்லாரும் இதை மட்டும் அங்கே மனசில் வச்சுங்க. நீங்கள் யாருக்குமே எதுவும் செய்ய வேணாம். ஓடி ஓடி எல்லாருக்கும் கொடுக்கணும்னு எந்த அதுவும் கிடையாது. நீ கர்ண மாதிரி வாழ முடியாது, வாழணும்னு அவசியமும் கிடையாது. ஆனால் உங்கள் அப்பா அம்மாவை நீங்கள் பத்திரமா பார்த்துக்குங்க. அவங்க காலம் இருக்கிற வரைக்கும் அவங்க கண்ணில் தண்ணி வராத பார்த்துக்கினீங்கன்னா அது நீங்கள் செய்யக்கூடிய தர்மத்தில் மிகப்பெரிய தர்மமாக இருக்கும். இது எல்லாரும் நினைவு வச்சிங்கன்னா எல்லாருக்கும் கோடி நமஸ்காரமாக இருக்கும்.
நன்றி ஆத்மனுக்கு.
நன்றி, நமஸ்காரம்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும்.